வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி லோக்சபா தொகுதி பாஜ கூட்டணி வேட்பாளர் தினகரன் பெரியகுளம் பகுதியில் இரண்டாவது நாளாக பிரச்சாரம் செய்தார்.
குக்கரின் விசில் டெல்லி வரை ஒலிக்க வேண்டும். மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராகி நமது தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். நம்ம ஊர்ல ஒரு ஓட்டு கூட வீணடிக்காமல் குக்கர் சின்னத்தில் வாக்களித்தீர்கள் என்று கேட்டால்தான் எனக்கு பெருமையாக இருக்கும். ஒரு ஓட்டு குறைந்தாலும் நான் வருத்தப்படுவேன் என்பது உங்களுக்கு தெரியும். உறுதியாக செய்வீர்கள் என்பதற்கு நன்றாகவே தெரியும். நம்ம கட்சி கூட்டணிக்கு தான் பிரதமர் வேட்பாளர் சிங்கம் போல் மோடி இருக்காரு. திமுக கூட்டணிக்கு யாருங்க இருக்காங்க? தலையில்லா முண்டம் திமுக கூட்டணி சொல்லுவாங்கல்ல, தலையில்லாத முண்டம். இன்னொரு கட்சி நம்ம ரத்தனைய பிடிக்க வச்சிருக்காங்க துரோகிகள். அவர்கள் வந்தா கேட்கணும், வரமாட்டாங்க. இங்கெல்லாம் பயந்துக்கிட்டு வந்தா கேட்கணும். என்னப்பா பழனிசாமி பிரதமர் ஆக போறாரு, மோடியின் ஏத்தாப்புல பழனிசாமி எல்லாம் எடுபடுவா, ராகுல் காந்திய அங்க மண்ண போறாரு. இவர்கள்லாம் என்ன மூளை? அதனாலதான் சொல்றேன், அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. ஆனால் அம்மாவின் இடத்திலே இன்றைக்கு மோடி அவர்கள் நம்மோடு இருக்கிறார்.
தாமிரபரணி ஆற்று நீர் கடலில் கலக்கும் பகுதியான தேங்காய்பட்டணம் பகுதியில் மீன்பிடி துறைமுகம் கட்டப்பட்டதால் கடல் நீர் ஆற்று நீரோடு கலக்கும் நிலை ஏற்பட்டது. அதை தடுக்கும் விதமாக பரக்காணி வைக்கல்லூரில் குறுக்கே தடுப்பணை கட்டப்பட்டது. தடுப்பணை கடந்த 6 மாதம் முன்பு பெய்த மழையால் தண்ணீருக்குள் அடித்து செல்லப்பட்டது. இதனால் மீண்டும் கடல் நீர் ஆற்று நீரோடு கலந்து உப்பு நீராக மாறியது. உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் விநியோகிக்கப்படும் குடிநீர் உப்பாக உள்ளது. மண் அரிப்பு ஏற்பட்டுள்ள பகுதியில் மணல் மூட்டைகளை வைத்து பாதுகாக்க கோரி அரசியல் கட்சியினர் உட்பட கிராம மக்கள் போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை. இதை கண்டித்து சுற்றுவட்டார ஊராட்சி அமைப்புகளின் தலைவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று மாலைக்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் உள்ளாட்சி அமைப்பு தலைவர்கள் தங்களின் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அலுவலகங்களை பூட்டி சாவியை கலெக்டர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்தனர்.
எந்த நிர்வாகமும் கண்டுகொள்ளவில்லை. சமீபத்தில் தேர்தல் அறிக்கை வந்தவுடன் தேர்தல் காலம் எதுவும் செய்ய முடியாது என்று ஒரு தொடர்பில்லாத காரணத்தை சொல்கின்றார்கள். பொதுமக்கள் குடித்தண்ணீர் இல்லாமல் குடத்தை எடுத்துக்கொண்டு தெருவிலே அலையக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஊராட்சிகளில் இருந்த ஆழ்குழாய் கிணறுகள் அனைத்தையும் நிறுத்தி வைத்தார்கள். குடிநீர் பஞ்சம் தாண்டவம் ஆடுகின்றது. அரசு அதிகாரிகள் எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்கவில்லை. முஞ்சிறை மேற்கு ஒன்றியத்தில் மட்டும் 50,000 குடும்பங்கள் இன்னைக்கு குடிநீர் இல்லாம 17 நாளா அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. பத்திரிகை மூலம், தொலைக்காட்சி மூலம் இந்த தகவல் வெளியாகி கொண்டிருக்கின்றது. தமிழக அரசு இதற்கு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும். கவனம் செலுத்துவதற்கான நடவடிக்கை எடுத்த பிறகும் கண்டுகொள்ளவில்லை. மாவட்ட ஆட்சியர் இது சம்பந்தமாக எந்த ஒரு பதிலும் தரவில்லை. அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி அவசர நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னார்கள். இன்றைய தினம் காலையிலே வர்றதாக சொன்னார்கள். உங்களுடைய உண்ணாவிரதத்தை நீங்கள் தயவு செய்து கைவிடுங்கள் என்று சொன்னார்கள். அரசை மதித்து, அதிகாரிகளை மதித்து 10:30 மணி வரைக்கும் நாங்கள் பொறுமை காத்தோம். எங்களை மதிக்கவில்லை, பொதுமக்களை மதிக்கவில்லை. குடிநீர் இவர்கள் தருவதாக இல்லை என்று தோன்றுகிறது. எனவே இந்த தண்ணி, இந்த ஆற்றிலிருந்து எடுத்த தண்ணி நீங்க சோதித்து பார்க்க வேண்டும். எத்தனை சதவீதம் கண்டன்ஸ்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கேத்தனூர் பகுதியில் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். மடத்துக்குளத்தில் இருந்து பல்லடம் நோக்கி சென்ற காரை நிறுத்தி சோதனை செய்தனர். காரில் பெட்டி பெட்டியாக பட்டு சேலைகள் இருந்தன. கார் உரிமையாளர் அவினாசி சாவகட்டுப்பாளையத்தை சேர்ந்த தங்கராஜிடம் அதிகாரிகள் விசாரிக்கையில் சேலை வியாபாரம் செய்து வருவதாகவும் மடத்துக்குளத்தில் இருந்து சேலைகளை கொள்முதல் செய்து ஊருக்கு எடுத்து செல்வதாகவும் கூறினார். உரிய ஆவணங்கள் இல்லாததை தொடர்ந்து 4,30,000 ரூபாய் மதிப்புள்ள 81 பட்டு சேலைகளை பறிமுதல் செய்தனர். பிடிபட்ட சேலைகள் பட்டுவாடா செய்வதற்காக எடுத்து செல்லப்பட்டதா என விசாரிக்கின்றனர். நீலகிரி தொகுதி பாஜ வேட்பாளர் எல். முருகன் கோவை மேட்டுப்பாளையம் முகாம் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நம்மளுடைய நீலகிரியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திற்கு இந்த மக்கள் எதற்காக வாக்களித்தார்கள்? நீங்கள் அங்கு சென்று தொகுதிக்கு நல்லது செய்யுங்கள் என்று மக்கள் வாக்களித்து அனுப்பினார்கள். ஆனால் அங்கு போய் வரலாற்றுல எந்த நாட்டிலுமே இல்லாத ஒரு ஊழல், 1,76,000 கோடிக்கான பெரிய ஊழல், அந்த ஊழல்ல ஈடுபட்டது நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர். நீங்க இன்னைக்கு கூகுள்ல தட்டினீங்கன்னா, நீலகிரின்னு தட்டினா நீலகிரி வந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட், ஒரு நல்ல டூரிஸ்ட் பகுதி, நல்ல இயற்கை வளம் மிக்க பகுதி. ஆனா நீங்க இன்னைக்கு கூகுள்ல நீலகிரின்னு தட்டினா 2Gன்னு தான் வருது. இந்த அவமானத்தை கொடுத்ததுதான் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர். நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நம்மளுடைய சகோதரிகளை தவறுக்குறைவாக பேசுவது, மக்களுடைய நம்பிக்கையான தெய்வங்களை தரைக்குறைவாக பேசுவது, பட்டியலின மக்களையே இந்த பகுதியில் இருக்கிற அருந்ததியின மக்களை தரைக்குறைவாக பேசி அவர்களை இழிவுபடுத்தியது, இதெல்லாம் மக்கள் வந்து அவர்கள் மேல ஒரு கோபத்தை இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது தான் நாம் கிராம நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த மேல் சிப்காட் விரிவாக்க திட்டத்திற்காக 11 கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 3174 ஏக்கர் விவசாய நிலங்களை அரசு கையகப்படுத்த உள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆரணி திமுக வேட்பாளர் தரணிவேந்தனை ஆதரித்து ஓட்டு கேட்க விளையாட்டு அமைச்சர் உதயநிதி செய்யாறு வந்தார். ஓட்டு கேட்டு ஊருக்குள் வரக்கூடாது என உதயநிதிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உதயநிதியை திரும்பிப்போ என கோஷம் எழுப்பி விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
திரும்பி போ, திரும்பி போ, உதயநிதியை திரும்பி போ. 9 மாத போராட்டம் கண்டு கொள்ள வக்கில்லை. ஓட்டு கேட்க வந்தாயா? திரும்பி போ, திரும்பி போ, உதயநிதியை திரும்பி போ. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். உதயநிதியை கண்டிக்கின்றோம். உதயநிதி, உதயநிதி, ஓட்டு கேட்டு வரும் உதயநிதி. வேல்மா போராட்டம் பற்றி பேசாதீர்கள். நாடகமா, நாடகமா? விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட் ஓடுவதெல்லாம் நாடகமா? இதுதானா, இதுதானா திராவிட மாடல்? இதுதானா? விளைநிலங்களை அழிப்பதுதான் திராவிட மாடலா? திரும்பி போ, திரும்பி போ, உதயநிதியை திரும்பி போ. 9 மாத போராட்டம் கண்டு கொள்ள வக்கில்லை. ஓட்டு கேட்க வந்தாயா? கைவிடு, கைவிடு, மேல்மா சிப்காட் திட்டத்தை கைவிடு, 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 மேல்மா சிப்காட் திட்டத்தை கைவிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், உதயநிதியை கண்டிக்கின்றோம். திரும்பி போ, திரும்பி போ, உதயநிதியை திரும்பி போ. வெளியேறு, வெளியேறு, தொகுதியை விட்டு வெளியேறு. திரும்பி போ, திரும்பி போ.
நிதியை திரும்பி போ.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பாஜ சார்பில் நிற்க வைத்து சொல்லுங்க என்ன வேணும் கேளுங்க எனும் தலைப்பில் தென்னை விவசாயிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி பொள்ளாச்சி பொன்னாபுரத்தில் நடைபெற்றது. பொள்ளாச்சி தொகுதி பாஜ வேட்பாளர் வசந்தராஜன் விவசாயிகளுடன் பேசினார்.
ஒரு வேட்பாளரை நிக்க வச்சு கேள்வி கேட்கணும், எம்எல்ஏக்களை எம்பிக்களை நிக்க வச்சு கேள்வி கேட்கணுன்ற மனநிலை மக்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக முதல் முறையாக நாங்கள் விவசாயிகளை உட்கார வைத்து வேட்பாளரை நிக்க வச்சு அவங்களுடைய கேள்விகளையும் அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய கோரிக்கையையும் சொல்லுங்கன்றது இங்கிருந்து ஆரம்பித்திருக்கிறோம். பல்வேறு கோரிக்கையை சொல்லியிருக்காங்க. காயர் தொழிற்சாலைக்கு ஆராய்ச்சி மையம் வேணும்னு இருக்காங்க, அதுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் சென்டர் வேணும்னு இருக்காங்க, ஆனமலையார் நல்லார் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேணும்னு இருக்காங்க, கல்லுக்கடை கல் உணவு மருந்து இல்லை, கல்லை நம்ம அறிமுகப்படுத்தணும், அதனால தென்னையோட விலை ஏறும்னு சொல்லியிருக்கிறாங்க. பல்வேறு பிரச்சனைகள் இங்க சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடையில நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். நாம் என்ன சொல்லியிருக்கிறோம்னா, நம்ம பாரத் தேங்காய் எண்ணெயை அறிமுகப்படுத்த போறோம், இவங்க ரேஷன் கடையில பண்ணலைன்னா அப்படின்றத சொல்லியிருக்கிறோம். இன்னும் ஏராளமான திட்டங்களை பற்றியும் எண்ணற்ற விஷயங்களை பற்றியும் இன்னைக்கு விவசாயிகள்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்திருக்காங்க. விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய யானை காட்டு பன்னியோடைய பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாடல் நோய்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெட்டுறதுக்கு பணத்தை ஸ்டாலின் அறிவிக்கிறாரு. அது மாதிரி இல்லாமல் அதை காப்பாற்றுவதற்காக தடுப்பதற்காக ஆராய்ச்சி மையத்தை மேம்படுத்த வேண்டும், தென்னை வளர்ச்சி வாரியத்தை இங்க கொடுக்க வேண்டும், அந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை, கொப்பரையோடைய விலையை நம்ம உயர்த்த வேண்டும், கொப்பரை கொள்முதலை FPO மூலியமாக பண்ண வேண்டும் என்று எண்ணற்ற திட்டங்களை எண்ணற்ற செயல் வடிவங்களை சாதாரண விவசாயிகள் மிகப்பெரிய பொருளாதார மேதாவிகளை விட அதிகமாக இங்க நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இதுக்கு தென்னைக்காகவே தனியான தேர்தல் அறிக்கையை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஆலோசனைப்படி மிக விரைவில் தமிழக பாஜக பொள்ளாச்சி தொகுதியிலிருந்து, பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அறிவிக்கப்படும்.